தங்கம் விலை ஒவ்வொரு நாளும் ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வருகிறது. கடந்த வாரம் முழுவதும் விலை உயர்ந்து காணப்பட்ட நிலையில் நேற்று சவரனுக்கு 560 ரூபாய் குறைந்து சவரன் 75,000த்திற்கு விற்பனையானது. இந்த நிலையில் இரண்டாவது நாளாக இன்றும் தங்கம் விலை குறைந்துள்ளது. கிராம் ஒன்றுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 9,295 ரூபாய்க்கும், சவரனுக்கு 640 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 74,360 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. 2 நாட்களில் தங்கம் விலை சவரனுக்கு 1200 ரூபாய் குறைந்துள்ளது. இதேபோன்று வளைகுடா நாடுகளிலும் இன்று தங்கம் விலை குறைந்துள்ளது. துபாயில் இன்று ஒரு கிராம் 18 கேரட் தங்கத்தின் விலையானது 307 திர்ஹாம்ஸ் 75 பில்ஸாக இருக்கிறது. துபாயில் ஒரு கிராம் 21 கேரட் தங்கத்தின் விலையானது 359 திர்ஹாம்ஸாக இருக்கிறது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 374 திர்ஹாம்ஸ் 50 பில்ஸாக இருக்கிறது. இன்று துபாயில் ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலையானது 404 திர்ஹாம்ஸ் 25 பில்ஸாக இருக்கிறது.